ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேட்டால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்த மாற்றங்கள் நிச்சயம் நடக்கும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு, உனக்கு நல்லது நடக்கும். உன் சாயப்பா உனக்கு துணையாக இருக்கின்றேன் குழந்தையே. ஆம், நல்லது நடக்கும் குழந்தையே. யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரை மனதில் நினைத்து கொண்டு என் வார்த்தைகளை கேள். கண்டிப்பாக நீ உயிராக விரும்பும் நபர் உன்னை அழைத்து பேசுவார் குழந்தையே. ஆம் குழந்தையே, வாழ்க்கையின் ரகசியத்தை நான் உனக்கு சொல்லித் தரப் போகின்றேன் என் செல்ல பிள்ளையே. இந்த வார்த்தையை தவற விடாதே. நான் சொல்வதை நன்றாக கேள், உனக்கு நல்லது நடக்கும். என் வார்த்தைகளை கேட்டாலே போதும் குழந்தையே, உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை உன் கையில்தான் இருக்கின்றது. ஆம் தங்கமே, நிச்சயம் நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய். உனக்கு பிடித்த நபரோடு உன் மன வாழ்க்கை, உன் வாழ்க்கை ஆரம்பமாக போகின்றது. நீ செய்த தான தர்மங்களும் நீ செய்கின்ற தான தர்மங்களும் புண்ணியங்களும் உனக்கு மிக ப பெரிய பரிசினை தரப்போகின்றது குழந்தையே. நிச்சயம் உன் சாயப்பா உனக்கு துணையாகத்தான் இருக்கின்றேன். சாயப்பா, நான் நல்லது செய்கின்றேன், ஆனால் எனக்கு நல்லதே நடக்கவில்லை என்று நீ கலங்குகிறாய். குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கும், கலங்காதே. ஏனென்றால் இப்போது உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டது. மிகப்பெரிய அற்புத காலமாக இருக்கும் குழந்தையே. நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி மேல் வெற்றியாய் உனக்கு வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும், அதிக லாபம் உன் வேலையில் வரும் குழந்தையே. அதனால் நீ மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். குடும்பத்தை நன்றாக கவனிக்கப் போகின்றாய். நீ பிடித்த உறவோடு மகிழ்ச்சியாக குடும்பத்தோடு நீடூடி வாழப் போகின்றாய் குழந்தையே. இனி பார், நீ விரும்பிய நபருடன் சந்தோஷமாக வாழ்வாய். நல்லது நடக்கும் நிச்சயம். ஓம் சாய்ராம்.